தேவ ஜனங்களே, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லி. உன் போக்கையும் உன் வரத்தையும், இரண்டு விதமான காரியங்கள் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆவிக்குரிய வாழ்க்கை, இரண்டாவது உலக ரீதியான வாழ்க்கை. தேவ ஜனங்களே, கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே ஆவிக்குரிய பிறப்பில் இருந்து இந்த பூமியை விட்டு பிரிந்து செல்லும் வரையும் உள்ள வாழ்வில் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உலக வாழ்விலே காலையில் வீட்டிலிருந்து வேலைக்காக மற்ற காரியங்களுக்காக வெளியே சென்று மாலையில் வீடு வந்து சேரும் வரையிலும் தேவன் தம்முடைய கிருபையை கொண்டு நம்மை காப்பார் என்று இந்த வேத வாக்கியம் உனக்கு வெளிப்படுத்துகிறதை அறிந்து கொள். இந்த வசனத்தின் ஆவிக்குரிய அர்த்தம் இவைகளேதான். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்தவனுடைய கிறிஸ்துவனுடைய வாழ்க்கைக்குள்ளே நீ இந்த பூமியிலிருந்து பரலோகம் செல்லும் வரையிலும் சரி, இந்த உலக ரீதியான வாழ்க்கையிலே உன் வீட்டிலிருந்து நீ வெளியே சென்று மீண்டும் இரவு நேரத்தில் மாலை நேரத்தில் வீடு திரும்பும் வரையிலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர் என் இயேசு. அவருடைய கிருபை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு சொல்லுகிறதே, அப்படியேதான். எந்த தீங்காக இருந்தாலும் நீ பயப்படாதே, எந்த சோர்வாக இருந்தாலும் நீ பயப்படாதே, உன்னை அவைகளில் இருந்து விலக்கி காப்பார். அது உன் எதிரே வந்து நிற்கும், ஆனால் நீ விலகி செல்வாய். கர்த்தர் புது வழியை உண்டாக்குவார். சத்துருவானவன் உன் வழியை மூடினால் ஒரு வழிதான் உனக்கு மூடப்படுகிறது. ஆனால் தேவன் அதில் இருந்து ஏழு விதமான வழிகளை உனக்கு உண்டாக்கி நீ தப்பி போகும்படி செய்வார். உன் ஆத்துமாவை பாதுகாப்பார். மனம் கலங்காதே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you.